கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த லூக்கா நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 28வது வசனம். அவன் எல்லாவற்றையும் விட்டு எழுந்து அவருக்கு பின் சென்றான். அவன் எல்லாவற்றையும் விட்டு எழுந்து அவருக்கு பின் சென்றான். Follow me. என் ஆண்டவருடைய சப்தம் லேவியை பார்த்து ஆயத்துறையிலே கண்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்ன பொழுது அவன் எல்லாவற்றையும் விட்டு எழுந்து அவருக்கு பின் சென்றான். அன்புக்குரிய விசுவாசிகளே, என்னை அழைக்கிறவர் இறைவன் என்பதை அறிந்து கொண்டவனாக அழைப்பின் குரலை கேட்ட மாத்திரத்துல தன்னுடைய ஆஸ்தியையும் அந்தஸ்தையும் சமூகத்தையும் விட்டு இறை அழைப்புக்கு செவிமடுத்தவனாக பின்பற்றுகிற ஒரு சூழலை பார்க்கிறோம். இன்றைய உலக வாழ்க்கையில மனிதன் பல்வேறு விதமான குறுகிய வட்டத்திற்குள்ளாக நான் எனது என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில வாழ்க்கையில தடம் பதிக்கிற நிலைகளை நாம் பார்க்கிறோம். என் வாழ்க்கை, என் குடும்பத்தின் வாழ்க்கை, என் பணம், என் பதவி, என் அந்தஸ்து, என் உறவு, என் ஜாதி, என் தேசம், என் ஊர் என்று சொல்லியும், சில நேரங்களே அவர்கள் பாவி, நான் பரிசுத்தன் என்று சொல்லியும் கூட நாம் வட்டமிட்டு வாழ்கிற வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் ஆயக்காரனாகிய வரி வசூலிக்கிறவனாகிய இந்த லேவியை பார்த்த மாத்திரத்துல ஆயத்துறையிலே அமர்ந்திருந்த அவனை பார்த்து எனக்கு பின் சென்று வா என்று சொன்ன பொழுது அவன் எல்லாவற்றையும் விட்டு என்று சொல்லி பார்க்கிறோம். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவனுடைய சப்தம் செவிகளை தொனிக்கும் பொழுது, இறை அழைப்பு வரும் பொழுது, இறைவனுக்காக இழக்க ஆயத்தமாகும் பொழுது என் ஆண்டவர் அழைத்த நோக்கம் நம்மிலே நிறைவேறும் என்பதிலே மாற்றம். ஒரு பக்தன் பாடும் பொழுது, கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரரானதில்லை. அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவருக்காக என்னை கொடுக்கும் பொழுது என் ஆண்டவர் எங்கே என்னை உயர்த்த வேண்டுமோ, எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே வைத்து அழகு பார்க்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஒரு விறகு வெட்டி காட்டிலே மரம் வெட்டி கொண்டிருந்தான். அந்த வழியாக வந்த ஒரு முனிவர் இன்னும் உள்ள போன்னு சொன்னார். என்னடா நம்ம இங்கே மரம் வெட்டுறமே, ஒரு உள்ள போன்னு சொல்றாரேன்னு நினைச்சிட்டு எனக்கு இங்கேருந்து தூக்கிட்டு போறது ஈஸியா இருக்கும்னு அவன் நினைக்கல. அந்த முனிவருடைய வார்த்தைக்கு அவன் செவி மடுத்து அவன் உள்ள போனானா. உள்ள போனாக்கா அங்கே சந்தன மரங்களா இருந்ததாம். ஓ, இவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி, இவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
உள்ளே போ என்று சொன்னார், இன்னும் உள்ளே போ என்று சொன்னார். நான் உள்ளே வந்து இங்கே சந்தன மரங்களாய் இருக்கிறது, நான் வெட்டி விற்கிற விறகுக்கு வெட்டி விற்கிற மரங்களை காட்டிலும் இது விலையேற பெற்ற மகிழ்ச்சியோடு அவருடைய வாழ்க்கை ஓடிற்று. காலம் சென்றது, இந்த சந்தன மரங்கள் குறைந்து போயிற்று. அப்பொழுது மீண்டுமாக அந்த முனிவருடைய வார்த்தை உனக்கு நினைவு வந்தது. இன்னும் உள்ளே போ என்கிற வார்த்தை. அவன் மீண்டும் இன்னும் உள்ளே போனான். அங்கே ஒரு ஆற்று படுகையில வைரங்கள் மின்னுவதை பார்த்தான். அவனுக்கு அளவிட முடியாத சந்தோஷம், அளவிட முடியாத சந்தோஷம். நான் உள்ளே செல்லும் பொழுது எனக்கு இத்தனை ஆயத்தங்களை வைத்திருக்கிறாரே என்று சொல்லி அவன் எல்லாவற்றையும் எடுத்து மகிழ்ந்தான். ஆண்டவரும் கூட ஆழத்திலே சென்று வலையை போடு என்று சொன்னவர் இங்கே லேவியை பார்த்து எனக்கு பின் சென்று வா என்று சொன்ன பொழுது அவன் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவருக்கு பின் சென்றான். இறைவனுடைய மகத்துவமுள்ள சீஷனாய் காணப்பட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பின்பற்றுதல் காணப்படுகிறது? என் ஆண்டவர் அழைக்கிறார் என்று சொன்னால் எல்லாவற்றையும் விட்டு பின் செல்வோம் என்று சொன்னால் தேவன் எல்லாவற்றிலும் நிறை நன்மைகளை கொடுத்து காப்பார். அதுல எந்த மாற்றங்களும் இல்லை. அந்த கிருபைகளை தேவன் தாமே தருவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பின் கரங்களில் கர்த்தாவே நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் சாமி. நாங்கள் எங்களுக்கு அல்ல, உமக்காய் வாழ உம்முடைய அழைப்பின் சப்த செவி கொடுக்க உதவி செய்யும். எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.